வணக்கம். இன்னைக்கு நாம் பெரிய புராணத்தை இயற்றிய சேக்கிழார் சுவாமிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். குன்றத்தூரில் அவதரித்த சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி ராமதேவர் என்பதாகும். இவர் குலோத்துங்க அனபாய சோழ மன்னரின் முதலமைச்சராக பணியாற்றினார். இலக்கிய நூல்களை கற்றறிந்த சேக்கிழார் அறுபத்து மூவரின் திருத்தொண்டினையும் அவர்களது பக்தி நெறியினையும் முக்தி வழிகளையும் பெரிய புராணம் என்னும் பெருமை வாய்ந்த நூலாக இயற்றி தில்லை சென்று அம்பலவாணரின் சன்னதியில் அமர்ந்தார். வானில் உலகெல்லாம் என ஒலி கேட்க அதுவே தில்லை கூத்தனாரின் ஒலி என கருதி உலகெல்லாம் என்னும் வரியை முதலடியாக கொண்டு பெரிய புராணம் என்னும் நூலை எழுதி புகழ் பெற்றார். சோழ நாட்டில் மட்டுமல்லாது பிற நாடுகளிலும் சேக்கிழார் புகழ் பரவியது. இதனைக் கண்ட சோழ மன்னன் சேக்கிழாரை அரச யானை மீது ஆசனத்தில் அமர்த்தி தானும் அமர்ந்து சேக்கிழார் பெருமானுக்கு வெண்சாமரம் வீசினார். உத்தம சோழர் பல்லவர் என்ற பட்டத்தையும் அவருக்கு அருளினார். சிவபெருமானுடைய புகழ் பரப்பிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றை உலகறிய செய்து பெரும் காவியத்தை படைத்த பெருமை சேக்கிழார் பெருமானையே சேரும்.